Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளை நம்மள ஒருத்தரா போய் நிக்கிற குமரனுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னர் நம்ம குமரன், முத்து குமரன் அப்படின்றது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை, ரொம்ப எமோஷ்னலா இருக்குது. குமரன் கையில அந்த ட்ராஃபியை வாங்குற நேரம் தருணம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப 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 அழகா இருந்தது. நமக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த வீட்டில் டிசர்விங்கான கண்டெஸ்டன்ட், மக்கள் உண்மையான உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க, முத்துக்குமரன் தான் வின்னர் அப்படின்றத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த ஒரு மொமெண்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகா இருந்தது. ஸோ முத்துக்குமரனோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் அது. முத்துக்குமரன் அந்த நூத்தி அஞ்சு நாளும் உள்ள அவ்வளோ உழைப்பு கொடுத்திருக்காரு, கடினமா உழைச்சிருக்காரு, அவரோட திறமையை எல்லா இடத்துலையும் காட்டி உண்மையா நேர்மையா இந்த வீட்டுக்கும் இந்த கேம் ஷோக்கும் இருந்தார். அவர் எந்த அளவுக்கு உண்மையா உழைத்தாரோ அதே அளவுக்கு அதை விட ஜாஸ்தியாகவும் வெளியே அவருக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அது ஒரு ரிவ்யூவரா நான் நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். ஏன்னா நான் பேசும்போது எனக்கு எப்போதுமே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், நான் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, எனக்கு அது பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அவருக்காக எத்தனை பேர் அவருக்கு அவர் யாராவது ஒருத்தர் அப்போஸ் பண்ணி பேசிட்டாங்க, தப்பாக கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா உடனே நீங்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணுறதை பார்த்துருக்கேன். டிஃபெண்ட் அப்படின்னா மற்றவங்கள மாதிரி நெகட்டிவாக அவங்கள பற்றி தப்பாக பேசுறது இல்லை அப்யூசிவ் கமெண்ட்ஸ் பண்ணாமல் நம்ம பக்கத்தில் இருக்க நியாயத்தை, குமரன் ஏன் இதை பண்ணார், குமரன் கிட்ட என்ன இருந்தது அப்படின்ற விஷயங்களை ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து வச்சு டிஃபெண்ட் பண்ணி அவரோட ப்ரொடெக்டிவ் ஷீல்டாக பலரும் அவருக்காக நின்று உழைச்சிருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் அவ்வளோ யோசிப்பேன். கமெண்ட் செக்ஷனில் அவ்வளோ சில சண்டைகள்லாம் சில நேரம் போயிட்டு இருக்கும். இவங்க எப்படி இந்த அளவுக்கு ஒருத்தர் மேல அன்பு வச்சிருக்காங்க, நான் நான் ரொம்ப அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு நான் நினைப்பேன். குமரனை எப்போதுமே எனக்கு என்னமோ அது என்னோட வெற்றி மாதிரி நான் பாக்குறேன். ஆனால் என்னை விட இவ்வளோ அன்பு வச்சு நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். அவருக்காக போய் சண்டை போடுறது, அவருக்காக போய் நிக்கிறது, அவருக்காக நீங்க பேசின பல இடங்களை நான் பார்த்திருக்கேன். ரொம்ப நன்றி. குமரன் மாதிரி ஒரு தகுதியான நபருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்து அவருக்காக ஓட்டு போட்ட அத்தனை மக்களுக்கும் நம்ம முத்துக்குமரன் சார்பா நான் உங்களை எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த சா இந்த வெற்றி அப்படின்றது ஒரு சாதாரண வெற்றி கிடையாது. பணபலம், ஆள்பலம், அழகு, இது எல்லாத்தையும் உடைச்சு திறமைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், உண்மையான கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு காட்டின அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிகள். ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்ன பேசணும்னே தெரியல ஆக்சுவலி. சூப்பரா நம்ம ஜெயிச்சிட்டோம் குமரா, இது உன்னோட வெற்றி அப்படின்னு எங்களால பார்க்கவே முடியல. ஏதோ நாங்க ஜெயிச்ச மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எங்க வீட்டு பிள்ளையா நீ அங்க பல இடங்கள்ல இருந்த, நம்மள மாதிரி நம்ம வீட்டுல ஒரு பையன் சாப்பிட்டா எப்படி இருக்கும், நம்ம வீட்டுல பையன் ஒருத்தன் விளையாண்டா எப்படி இருக்கும், அவன் பேசினா எப்படி இருக்கும், மத்தவங்கள மாதிரி ஆர்டிஃபிஷியலா பிக் பாஸ் அப்படின்றது ஒரு லக்ஸரியஸான கேம் ஷோ, ஒரு லக்ஸரியான வீடு, ஆர்டிஸ்ட் அப்படின்ற இடத்துல ஒரு சாதாரண பையன், நம்ம வீட்டு பையன் போய் அங்க உண்மையா கடின உழைப்பை போட்டு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் சமாளிச்சு இத்தனை பேரை சமாளிச்சு வெற்றி வாகை சூடியிருக்கா அப்படின் போது ரொம்ப பெருமையா இருக்கு குமரன் உங்களை பார்க்கும்போது. எங்க எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டியா ஒரு முன்னுதாரணமா இருந்த உங்களுக்கு ரொம்ப நன்றிகள். அண்ட் நீங்களும் நம்ம குமரனுக்கு என்ன வாழ்த்துக்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த பயணம் இனிதே தொடங்கும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நம்ம அடுத்தடுத்ததை பார்க்க போறோம். அது என்னென்ன வீடியோக்கள் எவ்வளோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.